திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை காமராஜர் நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவிலான ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கு திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதான விழா ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நடைபெற்றது. இந்த விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர். தினந்தோறும் சிறப்பு அபிஷேகங்களில் பக்தர்களுக்கு அம்மன் அருள்பளித்தார். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து சென்றனர். ஆடிப்பெருக்கு விழாவை தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. அந்த அன்னதானத்திற்கு நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன், கோட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தா கரிகால பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். நிலக்கோட்டை அதன் சுற்று வட்டாரத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் சென்றனர். நிலக்கோட்டை திமுக ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன், சுகந்தா கரிகால பாண்டியன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செலுத்தினார்கள்.
வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.